ஜாதி மதங்களால் தங்களை பிரிக்க நினைத்தால் அக்குவேறு ஆணிவேராக திமுக காங்கிரஸ் கட்சிகள் பிரித்து எறியப்படும் என மத்திய இணையமைச்சர் பொன்.ராதாகிருஷ்ணன் விமர்சித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் பாஜகவின் தேர்தல் பூத் கமிட்டி உறுப்பினர்கள் கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர், உலக நாடுகள் போற்றும் வகையில் நரேந்திர மோடி தலைமையிலான ஆட்சியில் பல்வேறு நலத்திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு வருவதாக குறிப்பிட்டார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் துறைமுகம் அமைத்தே தீர்வோம் என சூளுரைத்த அவர், தேர்தல் முடிந்த பின்பு அதற்கான பணிகள் துவங்கப்படும் என்றும் தெரிவித்தார். எரிகிற வீட்டில் கிடைத்தது எல்லாம் லாபம் என்று அரசியல் செய்பவர்கள் திமுக காங்கிரஸ் கட்சியினர் என்றும் பொன்.ராதாகிருஷ்ணன் விமர்சித்தார்.
ஜாதியை சொல்லி, மதத்தை சொல்லி, அதை சொல்லி, இதை சொல்லி எங்களை பிரிக்கலாம்னு சொன்னா அக்குவ ஆணிவரையாக திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் கட்சி பிரித்தெறியப்படும். எந்த சந்தேகமும் கிடையாது, எந்த சந்தேகம் கிடையாது. உலகினுடைய தலை சிறந்த நாடாக என் தாய் திருநாடு வந்தாக வேண்டும். அமெரிக்க நாட்டுடைய ஜனாதிபதி என்ன சொன்னார் என்று உலகம் பார்ப்பதை விட, சீனத்துடைய அதிபர் என்ன சொன்னார் என்று உலகம் பார்ப்பதை விட, ரஷ்யாவுடைய அதிபர் என்ன சொன்னார் என்று உலகம் பார்ப்பதை விட, இந்திய திருநாட்டுடைய பிரதமர் என்ன சொன்னார் என்று நூற்றுக்கணக்கான நாடுகளும் உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய காலம் வந்தாக வேண்டும். 125 கோடி மக்கள் உலகை ஆளுகின்ற காலம் வந்தாக வேண்டும். அது இந்திய திருநாட்டுடைய காலமாக மாறியாக வேண்டும். அதெல்லாம் நிகழ வேண்டும் என்று நாம் விரும்பினோம் என்று சொன்னால் அதற்கான தேர்தல் இந்த தேர்தல்.